பாப்பா, இன்னைக்கு நான் மீட்டிங் போயிட்டு லேட் ஆயிடுச்சு, மழையும் பிடிச்சிருச்சு.
ஆ ஆமா,
அப்புறம் சந்தையே போக முடியல. நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களா தம்பி? நீ தம்பி நேரத்துலேயே வந்துட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு.
நான் அவங்க அப்பாவே அஞ்சு மணிக்கு தான் வந்துச்சு.
ஆ
அதுக்குள்ள வந்து ஆடை அவுத்து விட்டுச்சு கரெக்டா. அதுக்குள்ள மழை.
ஆ ஆடும் மேற்கு இல்லாமல் மழை வந்துருச்சு.
அப்பவே ஆடு ஓட்டிட்டு வந்து கட்டியாச்சு.
பாவம் வயிற்று பசியோடு கிடக்குதுகோ.
ம் ம் அப்புறம் போய் காய்கறி எதுவும் இல்லை, எண்ணெயும் கடலை எண்ணெய் இல்லை.
ஆ ஆ
செக்கில் ஆட்டினது வாங்கி இப்போ ரெண்டு மூணு வாரம் ஆகிப்போச்சு. அது இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு பாக்கெட் வாங்கலான்ட்டு வாங்கினா அது என்ன இவ்வளோ விலை.
ஆமாம் ஆமாம். நூற்றி அறுபது ரூபாய்ங்கிற என்ன அரை மாலு? ஏ நூற்றம்பது ரூபா தான் செவியூர்லலாம் நல்ல கடலை எண்ணெயே.
ஆனால் மயில் பிராண்டு நல்லா இருக்கு. ஆ
நல்லா இருக்குமா?
அப்புறம் நீ வாங்குற மாதிரி ஒரு செட்டு பொரி,
எனக்கு மறக்காமல் பொரி வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ, அப்புறம் கற்பூரம்.
பச்சியெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டீங்களா?
ஆ அவங்க பசிக்குது பசிக்குதுன்ட்டு சாப்பிட்டாங்க.
ம்
அப்புறம் தட்டு வடை, அப்புறம் கருவாடு செய்யலான்ட்டு வாங்கினேன் பொடி.
சரி. ம் ம்
அப்புறம் பீன்ஸு ஸ்கூலுக்கு, நம்மளுக்கு வேணும்னாலும் செஞ்சுக்கலாம்.
ம் ம் பள்ளிக்கூடத்துக்கு முக்கியமாக வேணும்.
இங்கே பாரு, என்னுடைய ஃபேவரட் கொத்தவரங்காய்.
கொத்தவரங்காயா?
ஆ அடடா ஒரு மிளகாய்.
நான் போனால் வாங்கவே மாட்டேன் கொத்தவரங்காய். மறக்காமல் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ கொத்தவரங்காய் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே. ஒன்றா பத்து ரூபாய்க்கு இவ்வளோ தந்துடுவாங்க, இல்லைன்னா இருபது ரூபாய்க்கு இவ்வளோ தருவாங்க. அது ஒன்று தான் காய். ஏன்னா ஒரு அங்கே மாதிரி ஒயரை கடிக்குது.
ஆமாங்க. ஏ சுகாசு, அச்சோ ஒயர் எடுத்து பின்னலான்னு போட்டாங்க.
சுகாஸ்.
வேறு ஆட்டுக்குட்டி மெல்லுது, முடுக்கடாதாங்க. ஆராதனை நீ உள்ளே போ. எப்பா பாரு வந்தால் உப்பசம் கொள்ளுது உனக்கு இந்த மலை ஏறத்துலையும் உள்ள போ நீ.
அப்புறம் கொத்தவரங்காய் வந்து ஏன்னா ஒரு குட்டி செடியிலேயே அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா பிடிக்கி. அது வந்து ஒரு ரெண்டு மூணு செடி அறுவடை பண்ணாங்கன்னா இவ்வளோ வந்துரு.
ஆமாம், கொத்தவரங்காய் விதை வாங்கிட்டு வந்துருக்குறீங்களே, எடுங்க ஊனி விட்டு. ஆனால் கோழி விடவே மாட்டேங்குது சாமி.
ம்
அதுக்கு ஏதோன்னு
பீன்ஸ் நாற்பது. ஆனால் நல்ல பீன்ஸாக இல்லையாட்டுக்குது.
நல்ல பீன்ஸ் இல்லையா? அது மழைக்கு இப்படித்தான் கொடுத்துருப்பாங்க
ஓஞ்சு போன செடியில் எப்படி இருக்கு காய், அது மாதிரி இருக்குது.
பீன்ஸா.
இந்த கொத்தவரங்காய் வேணா செமையாக இருக்குது. கொத்தவரங்காய் வந்து
ஆனால் வந்து ஒயர் வீடியோ எடுக்கிறதுக்கும் விட மாட்டேங்கிறீங்க. என்னதான் ஒயரை வந்து வந்து மெல்லுது குட்டிகோ தங்கம்.
தக்காளி தான் ரேட் ஜாஸ்தியாக போச்சு, முப்பது ரூபா.
தக்காளி இப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு வாங்கிட்டு போகும்போதும் கூட ஒரு கிலோ இருபது ரூபா தான் சொன்னாங்க. நான் அரை கிலோ பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன்.
போன வாரம் பங்களாபுதூர்ல இருக்கும்போது ஒன்றரை கிலோ இருபது ரூபா தான்,
அது அதுக்குள்ளேயும் இப்போ முப்பது ரூபா கிலோ.
முப்பது ரூபா கிலோ.
அது நல்ல பழமாக பொறுக்குனியா?
ஆ தக்காளி பழம் தான் எப்பவுமே சமையல் அதிகமாக இருக்கு.
ஆமாம்,
அது ரேட் அதிகமாக இருந்தால் வாங்குறது கஷ்டமாக இருக்கு. இது வந்து ஸ்கூலுக்கு இருபது ரூபா.
அந்த இந்த மலை ஏறத்துலேயும் வத வதன்னு மலை ஏறத்துலேயும் போயிருக்கிறீங்க வாரு சந்தை.
ம் கொத்தவரங்காய் இருபது ரூபா.
மழை நம்ம பேச்சு நம்ம கடையில் கீது வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான்.
அப்புறம் வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு வெண்டைக்காய் வாங்கினியா?
ம் இந்த கொ வெண்டைக்காய் கொத்தவரங்காயெல்லாம் வாங்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆகி போச்சு.
சரி சரி.
அதனால வாங்கியாச்சு. பீன்ஸுமே வந்து முக்கால்வாசி ஸ்கூலுக்கே தான் வாங்குவோம். அந்த அரிசி பருப்பு அரிசி பருப்பு இந்த தக்காளி சாப்பாடு செஞ்சால் மட்டும் போட்டுக்கிறது, இல்லைன்னா போ செய்யறதே இல்லை, பொரியலே செய்யறதில்ல.
ஆமாங்க, வீட்டில் செய்கிறதே இல்லை. சரி, குழந்தைகளுக்கு அதை தனியாக இந்த சா சா டிஃபன் பாக்ஸ்க்காவது செஞ்சு கொடுத்துரு.
அது ஏன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு டைம் பொரியலாவே வாரம் வாரம் செஞ்சு வெறுத்தே போச்சு.
ஆ ஆமாங்க. அதுவும் இல்லாத இந்த கேரட் அதிகமாக உண்டு உள்ளே போட்டீங்கன்னா எனக்கு பிடிக்கிறதே இல்லை.
இதுல வாரு, இதுலயும் முத்துனதெல்லாம் இருக்குது பாரு, உடையவே மாட்டேங்குது, முத்துன்னு இருக்குது.
வெண்டைக்காய் முத்துனதும் நிறைய கலந்து கலந்து தானே கூரில் வைக்கிறாங்க. நம்மளாக எடுத்து வாங்கினா தானே. அதுவும் ஒடிக்காதீங்க ஒடிக்காதீங்கன்றாங்க இப்போல்லாம்.
சின்ன வெங்காயம் வீட்லயே கொஞ்சம் இருக்குது, அதனால பெரிய வெங்காயம் மட்டும் ஸ்கூலுக்கு.
ஏன் சுகாசி எத்தனை தடவை சுகாசி தொண்டை நோவு கத்துறது? ஒயர் எடுத்தாச்சு உள்ளே வைங்க.
சுகாஸ் சீக்கிரம் வா,
மென்னுச்சுன்னா எல்லாம் ஒயர் ஒரு கட்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து எடுத்து உள்ளேனாலும் வைங்களா.
களைச்சிடாத. ஆ எடுத்துட்டு போ.
ஐயோ வீடியோ
ஆட்டுக்குட்டி மழை வந்ததுனால வெளியில படுக்கவே மாட்டேங்குதுங்க, எல்லாம் உள்ளேயே ஏறிட்டு வர்றதுக்கே வாக்குது, உள்ள வந்து படுத்துக்கலான்ட்டு.
உனி நாங்கள் அக்கட்ட வீட்டுக்குள்ளே போனோம்னா திண்ணையில் வந்து லைனாக படுத்துக்குங்க.
சரியான மழை இன்னைக்கு, ரொம்ப நாள் கழிச்சு எங்க ஊர்ல நல்ல மழை வந்துருக்கு.
அது என்ன அப்படி கொஞ்ச நேரத்தில் இருட்டு கட்டின மாதிரி ஆயிருந்ததுல்ல.
அது ஒரு மாதிரி அப்படியே எட்டு மணிக்கு எப்படி அது அது மாதிரி கருகுமுன்னு அப்படியே மேகமெல்லாம் வந்து மூடிடுச்சு.
பயமாக இருந்ததுங்க எனக்கே. அப்பா மீட்டிங் போயிட்டு வரக்குள்ளே எனக்கே பயமாக இருந்ததுங்க.
அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெளிச்சம் இருந்து திடீர்னு கருகுமுன்னு ஆச்சுன்னா எப்படி இருக்கு?
அட சாமி, ரொம்ப மேகமூட்டம் கட்டங்கருப்பு அப்படி. ஆமாம், தட்டமலையே தெரியல. லைட்டை போட்டு தான் வண்டி ஓட்டிகிட்டு வரணும் அந்த மாதிரி.
கரெக்டா ஆடு மாடெல்லாம் எல்லாருமே ஓட்டிட்டு வீட்டுக்கு வேகமா ஓடிட்டாங்க. அப்பதான் நல்லா மேயிற டைமு, அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் நல்லா மேயும்.
ஆ அவுத்துட்டதையுமே மழை பிடிச்சிருச்சு. இன்றைக்கும் சிவபட்னி ஆடுவோம்.
இந்த மழை வந்து பதினோரு மணிக்கு மேலே பெஞ்சுதுன்னா வீட்டு வேலைக்கு போனவங்களாம் செட்டில் ஆகிக்குவாங்க. ஏதோ விடிய காலை நின்றுச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. இந்த வேலை செய்கிற டைமில் வந்துச்சுன்னா மக்கள் தடுமாட்டம் தான். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரவங்களுக்கும் பிரச்சனை, ஸ்கூல் குழந்தைங்களுக்கும் பிரச்சனையாக தான் இருந்திருக்கு. என்ன பண்ணுறது, ஆடு மாடு மேய்க்க முடியல.
என்ன பண்ணுறது? நீ பருவமழை தொடங்கிடுச்சாட்டிருக்குது. இப்போ பார்த்தா டெய்லி மழை ஆடு.
இந்த டைம் வெயில் காலம் சீக்கிரம் மூடமா இருக்குது, மழை வந்துட்டே இருந்ததுனால.
போன நேற்றும் அப்படித்தான். நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஒரு நாலு மணிக்கு தான் அவுத்து விட்டேன். டயர்டாக இருக்குன்னு கொஞ்சம் நேரம் படுத்துட்டு அவுத்து காட்டுக்குள்ளே போனதே பட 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 படன்னு அப்படி நனைக்கிற மாதிரி நனைச்சி போடுச்சுங்க. அப்புறம் பார்த்தா மறுபடி டக்குன்னு நின்றுச்சு. மறுபடி ரெண்டாம் கட்டி தான். நேற்றும் நல்லா மேயவே முடியல பாவம் மாடு ஆடெல்லாம்.
இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சரி மட்டன் எடுத்து செய்யலான்ட்டு இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை செய்யலையேன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை சந்தையில் எடுத்தோம், நல்லா இருக்கு, சரி எடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தோம்.
காலையில் நேரமே இருக்குங்க சாமி அது. க
காலையில தான் எடுக்கலான்ட்டு இருந்தது. அப்புறம் க இவங்க அப்பா தான் சரி காளான் பிரியாணி செய்யறீல வேண்டான்னு சொல்லி சொன்னதுனால எடுக்கல.
ஓ அப்படியா?
அப்புறம் சாயந்தரம் போய் எடுத்துக்கலான்ட்டு போய் பார்த்தா இல்லை, தீந்துருச்சு. சிக்கன் இருந்துச்சு, சரி சிக்கன் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டோம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கலான்ட்டு அதனால காய்கறி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கருவாடு வந்து அங்கே உள்ள ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். கருவாடு தொக்கு மாதிரி செஞ்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, அதனால உங்கள் அப்பா போய் இப்போ தயிர் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருச்சு. ஆராதனாவுக்கு வேண்டாமாம்மா கருவாடு, அவங்க ரெண்டு பேருக்கு தயிர், எங்களுக்கெல்லாம் கருவாடு போட்டு சாப்பிடுவோம். இதுதான் இன்னைக்கு நைட் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு எங்கள் அம்மா வந்து அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்கும்ல கருவாடு, அதுதான் பிடிக்கும்.
மழை வந்துச்சுல, மழை வந்ததுனால ஏதோ ஒன்று சூடாக இந்த மாதிரி காரமாக சாப்பிட்டு அந்த டைமுக்கு நல்லாயிருக்கு. மட்டனாக இருந்தால் மட்டன் சுக்கா இன்னைக்கு செய்யலாம்னு நினச்சேன். அதனால கருவாடு தொக்கு இன்னைக்கு.
அது அது
அது
சரி, அதுவும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஆயா வைக்கிற மாதிரி வச்சா தான் சாப்பிட முடியுது.
இனி அந்த சின்ன கருவாடு நெத்திலி க நெய்த்துளி கருவாடு வாங்கி நல்லா சாப்பிடுங்க. அது கொரோனாக்கெல்லாம் நல்ல சளி கா காய்ச்சலெல்லாம் வராது.
ஆமாங்க நண்பர்களே, அது வாங்கி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, மாஸ்க் போட்டு போங்க.
ஓகே,
என்ன மறுபடியும் அது இதுன்னு பொ புரளியே இல்லை, நெசமாக எனக்கே பயமாக இருக்குதுங்க.
இந்த பாக்கெட் கடலைன்னு அதிகமாக வாங்கக்கூடாது, செக்கில் ஆட்டினது தான் வாங்கணும். நான் வேறு வழி இல்லாமல் வாங்கியிருக்கேன். இனிமேல் செக்கில் ஆட்டினது அஞ்சு லிட்ரு கடலைப்பருப்பு வாங்கி அரைச்சி வச்சுக்கலான்ட்டு இருக்கிறோம். அரைச்சி வச்சிட்டோம்னா அப்புறம்
பத்து கிலோ வாங்கிச்சாமி கண்டிப்பாக அரைச்சி வச்சுக்கோணும். இது தவணை விடவே கூடாது இந்த டைமு.
ம் ம்
அங்கேயே பத்து கிலோ வாங்கி அரைச்சா என்ன அஞ்சு லிட்டர் ஆகுங்கிறாங்க. பெரிய பெரிய பருப்பு, வித பருப்பு மாதிரி பெருசாக இருக்குதுல்ல, அதில் என்ன நல்லா வருங்கிறாங்க. ஒரு டைம் அரைச்சி பார்த்தோம்னா தான் என்ன எத்தனை எண்ணெய் வருதுன்னு தெரியும்.
ஆமாம், ரொம்ப டயர்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒட்டுரையெல்லாம் அடிச்சுனாட்டி என்னமோ மாதிரி எனக்கு ஒட்டுரை அடித்தாவே சேர மாட்டேங்குது. அதனாலே அடிக்கவே மாட்டேன். அடிச்சுட்டு தான் அடித்தா சளி பிடிச்ச மாதிரி என்னமோ மாதிரி இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த ஊரில் மழைன்னு.
ஆமாங்க நண்பர்களே, ஆமாங்க நண்பர்களே. ரொ ரொம்ப மழையினால இது என்ன என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு குட்டி இல்லாதவன் அடமழைக்கு ராசா, அது என்ன பொண்ணு குழந்தை இல்லாதையும் பஞ்சத்துக்கு ரா ராசா அப்படிங்கிற, குடும்பம் இல்லாதையும் பஞ்சத்துக்கு ராசா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரிங்க மழை மழை பேஞ்சு பேஞ்சு ஆடு குட்டிகளை பட்டினியாக கிடக்க வேண்டிய நிலமையா வருதுங்க எங்களுக்கு.
இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆளுகளெல்லாம் மேய்க்க முடியாது.
அது குரம்பையாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆயிரம் ஆடு ஏன் பாப்பா அவ்வளோ வரிசையாக போயிட்டுருக்குறா சாமி.
நூறு இருக்கு.
அதுக்கெல்லாம் எவ்வளோ தீனி போட முடியும். அதெல்லாம் இப்படி மேய்ச்சே எப்படியும் வளர்த்துறாங்க. ஊர் ஊராக போய் போய் குரம்பையாடு மேய்க்கிறவங்க. ஆ சரி,
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஊர்லலாம் காய்கறி விலை நிலவரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள்.
தக்காளியும் வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப ரேட் அதிகமாகிடுச்சுங்க. அது அது மட்டும் கிடுகிடுன்னு ஏறிடுச்சுங்க இப்போது.
ம்
அப்படியான்னு சொல்லுங்கள்.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆமாங்க நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே.